Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be Luke 18:27. The things which are impossible with men are possible with God. So இந்த வேர்ஸ் வந்து காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய திங்ஸ் வந்து இம்பாசிபிளாக இருக்கலாம், நம்ம பண்ண முடியாத திங்ஸ் நிறையா வந்து இருக்கலாம். ஆனால் காட் வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்கும்போது, காட் மேலே நம்ம மொத்த ட்ரஸ்ட்டுமே வந்து போடும்போது வந்து கண்டிப்பாக அந்த இம்பாசிபிளான ஒரு திங்கை கூட வந்து காட் தான் நமக்கு வந்து பாசிபிளாக வந்து மாற்றிடுறாரு. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து நம்ம வந்து எக்ஸாமில் வந்து கம்மி மார்க் எடுக்கலாம், இல்லை வந்து நம்மளோட லைஃப்பில் நிறைய வந்து ஃபெயிலியர்ஸ் வந்து இருக்கலாம். ஒரு சர்டன் ஸ்டேஜ்க்கு அப்புறமா இது வந்து ஒரு இம்பாசிபிளாக வந்து ஒரு ஒரு ஆன ஒரு விஷயம், என்னோடய வாழ்க்கையில் வந்து ஒரு ஃபுல் மார்க்கே எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் வந்து காடை வந்து நம்ம வந்து நம்பினோம்னா, காட் மேலே மொத்த ட்ரஸ்ட்டுமே வந்து அவன் வந்து போட்டோன்னா, காட் என்ன பண்ணுவார்னா நம்மளுக்கு இம்பாசிபிளாக தெரிகிற அந்த விஷயத்தை வந்து ஈஸியாக மாற்றி அடுத்த வாட்டி வந்து காடை வந்து நம்மளை வந்து ஃபுல் மார்க், அதாவது நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண வைப்பார். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய திங்ஸுமே வந்து காட் வந்து நம்மளை வந்து பண்ண வைப்பார். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா எங்களுக்கு இம்பாசிபிளான திங்கை கூட ஏசப்பா நீங்கள் வந்து பாசிபிளாக வந்து மாற்றுவீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. என்றைக்குமே ஏசப்பா உங்கள் மேலே ஒரு பெரிய ட்ரஸ்ட்டை போட்டு இருக்கிறதுக்கு ஆசீர்வதிங்க ஏசப்பா. I ask everything my Father Jesus.